வணக்கம், நான் கிங்மேக்கர் ராஜசேகர். ஒவ்வொரு ஆண்டுக்கும் என்னுடைய பிறந்த நாளுக்கு சமுதாயத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு நினச்சி இன்னைக்கு ஒரு 500 நபர்களுக்கு இலவசமாக ஹெல்மெட் வழங்குறோம். இந்த ஹெல்மெட் வழங்குற பழக்கம் கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளாக இப்போ வரைக்கும் சமுதாயத்துக்கு பொதுமக்களுக்கு 9500 ஹெல்மெட்டு இது வரைக்கும் கொடுத்துருக்கேன். இந்த ஹெல்மெட் கொடுக்கறது என்ன காரணத்தால் கொடுக்கன்னா, பணம் நிறைய சம்பாதிக்கலாம், பணத்துக்கு அப்பாற்பட்டு மனித நேயம் இருக்கணும், அந்த மனித நேயத்தோட செயல்படணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பொதுமக்கள்ல ஒரு 500 ரூபா கொடுத்து இல்லை 1000 ரூபா கொடுத்து ஒரு ஹெல்மெட் வாங்க முடியாம இன்னைக்கு மக்கள் நிறைய பேர் தடுமாற்றத்தில் இருக்காங்க. இந்த மாதிரி மக்களுக்கு இந்த சாலை பாதுகாப்பு வாரத்தில் வருஷத்துக்கு ஒரு முறை மக்களுக்கு ரோட்டில் ஹெல்மெட் இல்லாத போகிறவங்களாம் நிப்பாட்டி அந்த ஹெல்மெட்டுடைய அவசியம் என்ன, தலைக்கவசம் உயிர்கவசம், அதனுடைய அவசியம் எதுக்காக ஹெல்மெட் போடுறோம், நமக்கு வீட்டில் நமக்காக ஒரு பொண்டாட்டி பிள்ளை காத்துட்டு இருக்காங்கிற அந்த உணர்வை இந்த ஹெல்மெட்டு தான் காப்பாற்றும். போயிட்டு திரும்பி வருவோமான்னு உத்தரவாதம் கிடையாது வாழ்க்கை. அப்ப நமக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. சமுதாயத்தில் வாழ்கிற மக்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு பாதுகாப்பு பண்ணணும், ஒரு ஹெல்ப் பண்ணோம்னா இந்த தலைக்கவசம் உயிர்கவசங்கிற ஒரு உயரிய நோக்கத்துல இந்த company king maker property private limited company 15 வருஷமா மக்களுக்கு 9500 ஹெல்மெட் கொடுத்துருக்கேன். இந்த 9500 குடும்பங்கள் நம்மளால வாழுதுங்கிற ஒரு சந்தோஷம். இன்னைக்கு இந்த பிறந்த நாள் இன்னைக்கு 500 பேர் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் ஒரு 10,000 குடும்பங்கள் நம்மளால வாழுதுன்னு ஒரு பெருமையா நினைக்கக்கூடிய காலகட்டம். இந்த சந்தோஷத்தோடு தான் இன்னைக்கு இந்த ஹெல்மெட் இவ்வளவு பேருக்கு கொடுத்துருக்கோம். நம்ம மாதிரி இந்த ஹெல்மெட் வாங்குறவங்க ஒவ்வொருத்தரும் இந்த ஹெல்மெட்டுடைய அவசியம் என்ன, எதற்காக இந்த ஹெல்மெட்டை நம்ம மாட்டி வண்டி ஓட்டோம்னா சாலை விதிகளை மதிச்சு தான் நம்ம வண்டி ஓட்டணும். மெயின் பொதுமக்களுக்கு எந்த விதத்திலும் நான் இடைஞ்சலே பண்ண மாட்டேன், ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ண மாட்டேன், செல்போனில் பேசிக்கிட்டு வண்டி ஓட்ட மாட்டேன், சிகரெட்டு குடிச்சிக்கிட்டு வண்டி ஓட்ட மாட்டேன், இந்த சாலை விதிகளை மதிச்சு தான் நான் வண்டி ஓட்டுறேன் அப்படிங்கிற நினைவுல கொண்டு தான் இந்த ஹெல்மெட்டை ஒவ்வொருத்தருக்கும் நான் இன்னைக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன். என்கிட்ட வாங்குற ஹெல்மெட் வாங்குறவங்க அத்தனை பேருமே ஒரு 10 பேருக்காவது இந்த ஹெல்மெட்டுடைய அவசியத்தை எடுத்து சொன்னா இந்த பிறந்த நாளுடைய பலனை நான் அனுபவிக்கிற சந்தோஷம் கிடைக்கும். அதனால நீங்களும் இந்த ஹெல்மெட்டுடைய பலனை மக்களுக்கு பொதுமக்களுக்கு எடுத்து சொல்லி சாலையில வரவங்க அத்தனை பேருமே ஹெல்மெட்டை போட்டு தான் ஓட்டணும் அப்படிங்கிற உயரிய நோக்கத்தோட செயல்படணும்னு நினைக்கிறேன். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட், மீடியாவும் பத்திரிகை துறையும் சப்போர்ட் பண்ணா நிச்சயமா இந்த ஹெல்மெட் ஃபங்க்ஷன் சிறப்பாக இருக்கும். இந்த ஹெல்மெட் ஃபங்க்ஷன் பொதுமக்களுக்கு இலவசமாக ஹெல்மெட் வழங்குறதுனால இந்த விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் ராஜா எம்எல்ஏ அவர் வந்திருந்தாரு. மாவட்ட பிரதிநிதி, மற்றபடி இங்க கவுன்சிலர் 129வது கவுன்சிலர், 128வது கவுன்சிலர், கட்சிக்காரங்க அத்தனை பேரும் வந்திருந்தாங்க. சமுதாய அக்கறை உள்ள அத்தனை மக்களும் இங்க வந்து எனக்கு ஆதரவு கொடுத்து வாழ்த்து தெரிவித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீடியா துறையும் பத்திரிகை துறையும் இந்த வாழ்த்து தெரிவித்து மென்மேலும் நான் தொடர்ந்து இதை கொடுக்கறதுக்கு உங்களுடைய ஆதரவு தான் இன்னும் நிறைய செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அண்ணன் இந்த பத்திரிகை துறையுடைய தலைவர் அண்ணன் ராஜேந்திரன் வந்திருக்கார். அவருக்கு என்னுடைய சிறப்பு அழைப்பை ஏற்று வந்ததுக்கு நன்றி. மேலும் உங்களுடைய சப்போர்ட் தான் மிகப்பெரிய சக்சஸாக வரும். நன்றி, வணக்கம்.
56வது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டதற்கு மிக மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இவர் இங்கே சென்னையில் வந்து ஒரு வீடு கட்ட முடியுமா என்ற கனவு காண்பித்துக் கொண்டிருக்கும் அத்தனை பேர்களுக்கும் இவர் இடத்தை வழங்கியுள்ளார். அவர்களுடைய கனவை நினைவாக்கியுள்ளார் என்பதை இந்த தருணத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் மேலும் மேலும் இவர் அனைத்து செல்வங்களையும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்தி வாய்ப்பு தந்ததற்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் அனைவருக்கும் சென்னை மாநகர போக்குவரத்து காவல்துறையின் சார்பாக என்னுடைய சார்பாகவும் இனிய மாலை காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக டாக்டர் ராஜசேகர் அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளுக்காக இதுவரை 9500 ஹெல்மெட் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு வந்து 500 ஹெல்மெட் கொடுத்திருக்கிறார். முதலில் அவருக்கு வந்து நம்முடைய போக்குவரத்து காவல்துறையின் சார்பாக பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது இது வந்து ஹெல்மெட் வந்து எல்லார் வீட்லேயும் டூ வீலர் இல்லாத வீடே இல்லை, எல்லார் வீட்லேயும் ஹெல்மெட் டூ வீலர் இருக்குது. நம்ம எல்லாருமே ஹெல்மெட் வந்து நான் ரொம்ப ரொம்ப தொலை போகிறதில்ல, மார்க்கெட்டுக்கு தான் போகிறோம், இல்லை கடைக்கு தான் போகிறோம்னு சொல்லிட்டு ஹெல்மெட் அணியறதில்லை. சில பேர் நம்ம போலீஸ் தான் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு போலீஸ்க்காக ஹெல்மெட் அணியாமல் தனக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும் உயிர் சேதமும் அவர் உடல் எதுவுமே வந்து அடிபடாமல் இருக்கவும் நமக்காக வந்து ஹெல்மெட் வந்து அணிய சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது அரசும் சொல்லியிருக்குது, நம்ம காவல்துறையும் சொல்லியிருக்கிறோம், எல்லாமே சொல்லியிருக்கிறோம். நம்ம எல்லாருமே நீங்கள் அனைவரும் அதாவது நம்மளுடைய சின்ன 18 வயசுக்கு கீழே உள்ளவர்கள் யாரும் வந்து டூ வீலர் ஓட்டக்கூடாது.
அப்படி ஓட்டவும் அனுமதிக்கக்கூடாது. அப்படி ஓட்ட அனுமதித்தால் அவருக்கு அபராதம் இருக்குன்னு சொல்லி தெரியும் உங்களுக்கு. இருந்தாலும் வந்து இப்போ பெற்றோர்களாகிய நாம் எல்லாருமே 15 வயதுக்கு கீழ் உள்ளவர்களை அதாவது இருசக்கர வாகனத்தை ஓட்ட அனுமதிக்கக்கூடாது. ஆகவே இருசக்கர வாகனத்தை நாம் ஓட்டும் போதும் நம் குடும்பத்தார், உற்றார், உறவினர் யார் இருந்தாலும் சரி, நண்பராக இருக்கலாம், யாருன்னா இருக்கலாம், எல்லாருமே அதாவது டூ வீலர் இயக்கும் போது கண்டிப்பாக ஹெல்மெட்டு போடணும். பின்னாடி இருக்கிறவரும் வந்து ஹெல்மெட்டு வந்து அணியணும். அதனால தான் வந்து எல்லாருமே இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த விழிப்புணர்வுலாம் ஏற்படுத்துகிறோம். அதனால் இப்போ வந்து எங்கள் சார் வந்து இப்போ இது வரைக்கும் 10,000 ஹெல்மெட் வந்து தலைக்கவசம் வந்து கொடுத்துருக்காரு. தலைக்கவசம் என்பது எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்துருப்ப விழிப்புணர்வு, தலைக்கவசம் உயிர் கவசம்ன்ட்டு. தலை வந்து எவ்வளோ முக்கியன்றது உங்களுக்கு தெரியும். பிரெயினில் வந்து அடிபட்டால் அப்புறமா வந்து அதுலேருந்து வந்து நம்ம மீளவே முடியாது. இதனால் வந்து உயிர் சேதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதுனால தான் தலைக்கவசம் வந்து நம்ம வந்து அணிகிறோம். அதனால் இந்த விழிப்புணர்வு சார் வந்து இது வந்து பெரிய விஷயம். தன்னுடைய பிறந்த நாளில் 500 பேருக்கு ஹெல்மெட் கொடுத்து கிட்டத்தட்ட 500 உயிர்களை காப்பாற்றியுள்ளார் என்று நான் வந்து இப்போது உங்களை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி சென்னை மாநகர போக்குவரத்து காவல்துறையின் சார்பாகவும் எங்களுடைய காவல் ஆணையாளர் மற்றும் கூடுதல் ஆணையாளர் மற்றும் அதிகாரிகள் அனைவரின் சார்பாகவும் அவருக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இது மாதிரி ஒரு வாய்ப்பு அளித்த அவருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சென்னை மாநகர போக்குவரத்து காவல்துறை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.